South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
பாலாஜி வணக்கம்.
சார், இப்போ சுட சுட இடி ரைடெல்லாம் போயிட்டு இருக்கு, கே நேரு வீட்டுல ரைடெல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது, நேற்று அரசு முறை பயணமாக தமிழகம் வந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரத்துல புதிய பாம்பன் ரயில் ரயில் பாலத்தை திறந்து வைத்தாரு. அதனைத் தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர், தமிழகத்துக்கு கடந்த காலங்களை விட மூன்று மடங்கு அதிக நிதி கொடுத்திருக்கோம், ரயில் சேவைகளுக்காக ஏழு மடங்கு நிதியை கொடுத்திருக்கோம், எட்டாயிரத்தி முந்நூறு கோடி மதிப்புமிக்க நலத்திட்டங்களை கொடுத்திருக்கோம். இப்படியெல்லாம் கொடுத்தும் சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் அழுது விட்டு போகட்டும்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அண்ணாமலை ஒரு அரசு நிகழ்ச்சிக்காக பிரதமரை வந்து வரவேற்பது அப்படின்றது ஒரு அந்த மாநிலத்தினுடைய முதல்வரினுடைய தலையாய கடமை. ஆனால் அப்படி கூட செய்யாம வெயில் தாங்க முடியாம ஊட்டிக்கு போயிட்டாரு முதல்வர் ஸ்டாலின் அப்படின்ற விமர்சனத்தையும் அண்ணாமலை முன்வைக்கிறாரு. இந்த விமர்சனங்களை எப்படி எடுத்துக்கலாம், நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அழுகை அல்ல, ஆற்றாமை என்றுதான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, ரூபா மதிப்புங்கிறது இங்க ரொம்ப குறைஞ்சு போச்சு. நீங்க வெறுமனே கம்பேரிட்டிவ் டேர்ம்ஸ்ல சொல்ல முடியாது. அதாவது நான் நூறு ரூபா அவங்க கொடுத்தாங்க, நான் நூத்தி பத்து ரூபா கொடுத்துருக்கேன்னு சொல்ல முடியாது. நூறு ரூபாய்க்கு அந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன வேல்யூவேஷன் இருந்தது, என்ன நம்ம நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியும், இன்றைக்கு வந்து அதே நூறு ரூபாயை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும், இப்படிதான் நம்ம வந்து கம்பேர் பண்ணணும். இந்த ரயில்வே திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு அதெல்லாம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான ஒதுக்கீடு. அதுல நீங்க தமிழ்நாடு பங்குன்னு பிரிக்க முடியாது. இப்போ சதர்ன் ரயில்வேனா அப்ப கேரளாவுக்கு போகாதா, அது கர்நாடகாவுக்கு போகாதா?
ம்.
அப்ப கர்நாடகத்துல அது ரயில் சர்வே இல்லையா, இல்ல ரயில் சர்வீஸ் இல்லையா, இல்ல கேரளால இல்லையா? அதே மாதிரி எல்லா northern railway, north eastern railway எல்லாமே எல்லா மாநிலங்களுக்கும் போறதுதான். அது எப்போதுமே நீங்க ரயில்வே பட்ஜெட்டை ஒழிச்சு கட்டிட்டாங்க இவங்க. ரயில்வே பட்ஜெட் தனியா இருந்த பட்ஜெட்டு அது வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்தோடனே அதை தனியா அதை கழட்டி விட்டுட்டு பொது பட்ஜெட்ல சேர்த்துட்டு சால்ஜாப்பு சொல்றதுக்கு பயன்படுத்துறாங்க.
ம்.
அதாவது மாநிலத்துக்கான நிதி ஒதுக்கீடு நாங்க ரயில்வேக்கு இவ்வளவு ஒதுக்கி இருக்கோம், சாலை போக்குவரத்துக்கு இவ்வளவு ஒதுக்கி இருக்கோம், அது அல்ல பாயிண்ட். தமிழ்நாட்டுக்கு வரி பங்கீடு என்ன வந்ததுங்கிறது தான் கேள்வி ஆரம்பத்துல இருந்தே. அப்போ பல்வேறு வரிகளாக நம்ம வந்து மத்திய அரசாங்கத்துக்கு தான் செலுத்த வேண்டியது இருக்கு. இங்க இருக்கிற சிஸ்டம் அது. ஒரு ரூபாய் செலுத்தினா எவ்வளவு நமக்கு கிடைக்குது, திருப்பி எவ்வளவு தரப்படுகிறது, இப்படித்தான் வந்து எல்லாருமே எல்லா மாநில முதல்வர்களும் அப்படித்தான் கம்பேர் பண்ணுவாங்க. அதனால பிரதமர் அப்படி சொல்றது அது தவறான புரிதல். அண்ணாமலை சொல்றது மிகப்பெரிய தவறு. என்னன்னா, பிரதமர்கள் வரும்போது முதல்வர்கள் வரவேற்க போகாமல் இருந்த சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு.
ம்.
இப்போ பிரதமரோட வருகை என்பது உறுதிப்படுத்தப்பட்ட வருகைங்கிறது மூணு வாரத்துக்கு முன்னாடி தான்.
ஆனா நீலகிரி மாவட்டத்துல அந்த மருத்துவக் கல்லூரி திறப்பு விழாலாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே முடிவு செய்யப்பட்ட விஷயங்க. அது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டரை மாதமா அங்க பணிகள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அது ஏற்கனவே ஒத்துக்கொண்ட நிகழ்ச்சி. அது வெயில் தாங்காம ஊட்டிக்கு போயிருக்காருன்னு சொல்றதெல்லாம் பெரிய தவறு. அப்போ இவர் வந்து சென்னையில தானே இவருக்கு வந்து வீடு இருக்கு, இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சென்னையில தானே அண்ணாமலைக்கு வீடு வாடகைக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க, அவரே தான் சொல்றாரு. அப்புறம் எதுக்கு கோயம்புத்தூர்ல சென்னை வெயில் தாங்காம கோயம்புத்தூர்ல சொந்த வீடு கட்டியிருக்காரா? அந்த சொந்த வீடு கட்டுறதுக்கான கணக்கு வழக்கெல்லாம் என்ன? இப்படி பல கேள்வி வரும். ஏ அண்ணாமலை என்பவர் ஒரு நான்கு வருடத்துக்கு முன்னாடி அவர் பெயர் அறிமுகங்க. ஒரு மூணு வருடமா வந்து பாலிடிக்ஸ்ல அவருக்கு கிடைத்த அனுகூலம் என்னன்னா, மத்திய அரசாங்கம், பிஜேபி கவர்மெண்ட்டு, அவங்க கட்சி கவர்மெண்ட்டு. ஸோ முழுக்க முழுக்க ஃபைனான்சியலாக அவங்க வந்து அள்ளி எடுத்தாங்க. பிஜேபியை பற்றி எனக்கு நல்லா தெரியுங்க. இரண்டு மாநில தலைவர்கள் அவர்களோட வெப்சைட்ல நான் பணியாற்றியிருக்கேன். ஒன்று எல்ல கணேசன் அவர்கள், இன்னொன்று பொன்னார் அவர்கள். அவங்க எல்லாருமே வந்து உண்மையிலேயே இந்த கட்சியை சர்வைவ் பண்ண வைக்கிறதுக்கு பெரும்பாடுபட்டவங்க. நீங்க எஸ் ஆர் சேகர் எடுத்தீங்கன்னா அவர் மாநில பொருளாளர் ரொம்ப வருஷம் இருக்காரு. நான் அந்த காலகட்டத்திலேயே அவர் மாநில பொருளாளர் தான். அவர் வந்து எப்போ ஆர்எஸ்எஸ்ங்கிற இயக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததோ அதுல இருந்து அவர் ஆர்எஸ்எஸ், அதாவது மாணவர் ஆர்எஸ்எஸ், ஒரு நாற்பது வருஷம் அவருக்கு வந்து சீனியாரிட்டி இருக்குங்க, ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்கு. வேற எந்த கட்சிக்கும் அவர் போகவே இல்லை. பிஜேபிக்கு முன்னாடி ஜனசங்கம் காலத்துல இருந்து இருக்காரு. இன்னும் சொல்லப்போனா ஜனசங்க காலத்துல இருந்து இருந்த பலரையுமே எனக்கு தெரியும். அண்ணாமலைக்கான வாய்ப்பு என்னங்க? அண்ணாமலை என்ன ஆர்எஸ்எஸ் பயிற்சி எல்லாம் முடிச்சுட்டு ஹார்ட் கோர் சித்தாந்தவாதியா? பிஜேபியோட வரலாறோ இல்ல ஆர்எஸ்எஸ் வரலாறோ அதுக்கு முன்னாடி இருந்த ஜனசங்க வரலாறுலயோ பரீட்சை வச்சா அண்ணாமலை பாஸ் பண்ணிடுவாரா என்ன? அவருக்கு வந்து கர்நாடகத்துல கான்டாக்ட் இருந்தது. அவர் கடை ஐபிஎஸ் ஆபீசரா பதவி சுகத்தோட தான் இருந்தாரு. கர்நாடகத்துல அவரோட கான்டாக்ட் அவரை பற்றிய வந்து சொல்லி இங்க பிஜேபியோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னா எந்த விதமான சித்தாந்த அனுபவமும் இல்லாத ஒருவரை மாநில தலைவராக திணிச்சாங்க. அதானே உண்மை. அதுக்கு பிறகு ஏராளமான பணம், எனக்கு தெரிஞ்ச ஒரு இருநூறு கோடி ரூபா இருக்குன்னு தான் சொல்றாங்க. மொத்தத்துல அண்ணாமலையை ப்ரொமோட் பண்றதுக்காக செலவிடப்பட்ட தொகை. அண்ணாமலை கொடுத்த எல்லாமே டால் ப்ராமிஸ்ங்க. அது ஒண்ணு கூட அவரால் நிறைவேற்ற முடியல. என்னன்னா பிராக்டிக்கல் ப்ராமிஸ் எதுவுமே இல்லை அதுல. போன முறை ஆக்சுவலா கோயம்புத்தூருக்கு முப்பத்தஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணிச்சுங்க பாரதிய ஜனதா அண்ணாமலைக்காக. அப்போ இவ்வளவு பெரிய பொருட்செலவோடு தான் அண்ணாமலை இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுல அரசியல்ல அறியப்பட்ட ஒரு ஃபிகரா இருக்காரு. நீங்க அதெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அண்ணாமலைங்கிறவர் நத்திங். ஏன்னா கீழே இருந்து ஒர்க் பண்ணி எல்லாம் வரல. இப்ப கலைஞர் மாதிரி கீழே இருந்து ஒர்க் பண்ணி பெரியாரோட குருகுலத்துல படிச்சு அண்ணாலாம் கீழே இருந்து நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா கட்சி ஆரம்பிக்கும் போது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்க?
சண்டே அப்சர்வர் ஒரு பத்திரிகை அந்த காலத்துல ரொம்ப பாப்புலர். அது அதோட ஆசிரியர் வந்து அண்ணாவோட குருநாதர், அவ்வளவு பெரிய பயிற்சி பட்டறையிலிருந்து வந்தவர். அண்ணாவோ பிற தலைவர்களோ கலைஞரோ எல்லாரும். ஸ்டாலின் கூட ஃபார் that மேட்டருங்க, தொண்ணூத்தி ஆறு அவர் மேயர் கேண்டிடேட்டா அவர் அனௌன்ஸ் பண்ணும்போது முணுமுணுப்பு இருந்துச்சு. அவர் ஒவ்வொரு அலுவலகத்துக்கு வந்தார், எங்க ஆஃபீஸுக்கு வந்தார் மேயர் கேண்டிடேட்டு. அப்போ இப்போ எம்எல்ஏ நைன்டி சிக்ஸ் கலைஞர் முதல்வர், முதல்வரோட மகன் அவர், சைதை கிட்டு எல்லாம் நல்ல மழைங்க. மத்தியானம் மத்தியானம் மழை பெய்யுது. அவர் ஒரு கொடையெல்லாம் பிடிச்சிட்டு வந்து நான் ஒவ்வொரு ஆஃபீஸ்க்காக போறேன், என்னங்க திடீர்னு வரீங்கன்னு கேட்டேன். எனக்கு பரிச்சயம் அவரை, அதாவது பல இன்டர்வியூக்கள்ல அவரோட பழக்கம். இல்லைங்க நான் ஒவ்வொரு பத்திரிகை அலுவலகத்துக்கும் போறதுன்னு முடிவு பண்ணேன். அண்ணாமலை என்னைக்காவது செஞ்சிருக்காரா? சரி, ஒரு தலைவர் எலக்கணேசன் வந்திருக்காருங்க எங்க ஆபீஸுக்கு, புனார் வந்திருக்காரு. என்னன்னா அவங்க எல்லாருமே ஃபீல்டு லெவல் பொலிட்டிஷியன். அண்ணாமலை மேல இருந்து வந்து குதிச்சவர். அவரு ஏதாவது
ஆனால் அவரைத்தான் வந்து வாராது வந்த மாமணின்றாங்க, அவர்னாலதான் வந்து தமிழக பாஜக அடையாளம் பெற்றிருக்கு அப்படின்றாங்க. கார்த்தி சிதம்பரம் கூட அண்மையில வந்து அண்ணாமலை வந்த பிறகுதான் பாஜக அறியப்படுதுன்னு கூட பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு. அண்ணாமலை எடுத்து எடுத்துடக்கூடாது, அண்ணாமலை போயிட்டாருன்னா அப்படின்னா நாங்களும் பாஜக விட்டு வெளியேறுகிறோம்னு அவருடைய ஆதரவாளர்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல பதிவிடுறதையும் பார்க்க முடியுது. அப்போ அண்ணாமலை நம்ம நீங்க சொல்ற அந்த பணபலத்தை தாண்டி அண்ணாமலை ஒண்ணுமே இல்லை நம்ம எடுத்துக்கலாமா?
பணபலத்தை வச்சு அவருக்கு அறிமுகம் கிடைச்சதுங்க. அந்த அறிமுகத்தை அவர் அதிரடியா பயன்படுத்திக்கிட்டாரு அப்படி வேணா சொல்லலாம். இப்போ நிறைய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட் இன்சார்ஜா போவாங்க, ரொம்ப அதிரடியா செயல்படுவாங்க. அதாவது கடைகளில் போய் செக்கிங், அப்புறம் வந்து ரவுடிகளை எல்லாம் கட்டி இழுத்துட்டு போறது, அதுல ஒரு பெரிய பாப்புலாரிட்டி கிடைக்கும். நான் என்னோட பத்திரிகை பத்திரிகை காலகட்ட அனுபவத்துல அப்படி பலரையும் பார்த்திருக்கேன். ஸ்வரன் சிங் பலரையும் பார்த்திருக்கேங்க, Jangid, even Thevaram for that matter. ஒரு முறை வந்து ஒரு துப்பாக்கி சூடு நடந்துருச்சு, எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியல. அவர்கிட்ட கேள்வி கேட்டப்ப shooting is my business, counting is your business அப்படின்னு சொன்னாரு. அதிரடியா சொல்றது இதெல்லாம் மறக்க முடியாத வசனம். எத்தனையோ வருஷம் ஆச்சுங்க, இன்னும் மறக்க முடியல. என்னன்னா அந்த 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 சொல்லாடல். இப்ப அண்ணாமலையோட ஸ்பெஷாலிட்டி என்ன, அவருக்கு வந்து பணபலமும் அதிகார பலமும் இருந்துச்சு. அவரு ஒரு தலைவர்னு வரும்போது அவருக்கு பெரிய பாதுகாப்பு வளையெல்லாம் கொடுக்கும்போது ஒரு பிரமிப்பு. அப்ப லெப்ட் அண்ட் ரைட் வந்து அவர் யாரை வேணாலும் அட்டாக் பண்றாரு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமானா எடுக்க முடியல. அவர் அவரோட குற்றச்சாட்டுகளை வந்து நிரூபிச்சிருக்காரா இது வரைக்கும்னா அதுவும் இல்லை. அது ரஃபேல் வாட்ச்ல இருந்து நீங்க ஆயிரம் உதாரணம் சொல்லாங்க. அண்ணாமலை ஆதாரம் காட்டாமல் போன விஷயம், அடுத்த முறை ஆதாரம் காட்டுவேன் பாரு, அடுத்த முறை வேற ஒரு விஷயத்துக்கு போயிடுவாரு. பதவிங்கிற அந்த காற்று இல்லைன்னா அண்ணாமலைங்கிறது சுருங்கி போன பலூன்ங்க. நீங்க எடுத்துட்டு பாருங்க, பதவி இல்லாம மட்டும் போட்டோம், ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல அண்ணாமலையை ஜனங்க மறந்துடும். அப்படின்னா அண்ணாமலை தனிப்பட்ட முறையில என்ன சாதிச்சிருக்காரு? இன்னைக்கு வந்துங்க அண்ணாமலையும் சீமானும் கலந்து கொள்கிற ஒரு கூட்டம் எஸ்ஆர்எம் காலேஜ்ல.
ஒரே மேடையில ரெண்டு பேரும் வராங்க.
ம், ம்.
சீமானோட தான் அவர் ரொம்ப க்ளோஸாவே ஐடென்டி ஐடென்டிஃபை ஆகிட்டே இருக்காரு. ப்ராபப்ளி அவருக்கு மனசுல அரசியல் ரீதியாக வேற கருத்துக்கள் இருக்கலாம். மாநில தலைவர் பதவி எந்த தேசிய கட்சியிலையும் நிரந்தரமானதே கிடையாது. அப்பேற்பட்ட இலகணேசன், even for that matter Tamilisai, எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அவங்க அந்த பதவியிலிருந்து எடுக்கப்பட்டு வேறொரு பதவி தரப்பட்டு அப்படித்தான் முருகன் உட்பட எல்லாருமே நீங்க எடுத்துக்கங்களேன். அப்ப அண்ணாமலைக்கான வாய்ப்பு என்னன்னா மத்திய அமைச்சர் ஆகிறது தான் இந்த பதவி போனா.
ம்.
ஏன்னா தேசிய அளவுல வந்து தேசிய தலைவர் இன்னும் போடலை. அப்போ தேசிய தலைவர் போட்ட பிறகுதான் நெக்ஸ்ட் லெவல் ஆபீசர்ஸ் போடுவாங்க, காரியகர்த்தான்னு சொல்லுவாங்க. அதாவது அதுலயும் ஒரு உயர்ந்த பதவிங்கிறது நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரியான பதவி தாங்க. அதுல ஆர்கனைசேஷன் ஜெனரல் செக்ரட்டரி தரமாட்டாங்க, அது ஆர்எஸ்எஸ் பதவி. அப்ப மிச்சதுக்கெல்லாம் வந்து அங்க ஏற்கனவே சீனியர்ஸ் இருக்காங்க. நேஷனல் செக்ரட்டரின்னு ஒரு பதவி இருக்கு, அது வந்து உப்பு சப்பு இல்லாத பதவி, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாதுங்க. நம்ம திருநாவுக்கரசர் அதுலதான் இருந்தார், இங்க ஆபீஸ்க்கே வர மாட்டாரு அவரு, பிஜேபி ஆபீஸ்க்கு. அப்படின்னா மத்திய அமைச்சரானா முருகன் மாதிரி மீண்டும் அதே ஒரு ப ஒரு படைபலத்தோட ஒரு அதிகார பலத்தோட வரலாம். கார் கதவை திறந்து வச்சு காக்கி சட்டை சல்யூட் அடிச்சாதான் உங்களுக்கு பதவி.
ம்.
கார் கதவை திறந்து விட்டு காக்கி சட்டை சல்யூட் அடிக்கணும், அப்பதான் வந்து மக்கள் ஓ ஒரு பெரிய பதவியில இருக்கார் போல இருக்குன்னு நினைப்பாங்க. அது இல்லாம நான் தொண்டனா இருக்க போறேன் அப்படின்னா தொண்டனா இருந்தா கீழே இருக்க வேண்டியதுதான். ஒரு வாரம் பத்து நாள் தாங்க ஜனங்கரும். அழகிரி இருந்தாருங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவரா, ஞாபகம் வச்சிருக்கீங்களா? இப்போ பரபரப்பான அறிக்கைகள்லாம் விடுவாரு. எத்தனையோ தலைவர்கள் அகில இந்திய கட்சிகள்ல வந்தவங்க போனவங்க எல்லாம் பார்த்தது தாங்க. அதுல வந்து அண்ணாமலை வந்து விதி விலக்கெல்லாம் கிடையாது. இது போக அண்ணாமலை இல்லாட்டா தமிழ்நாடு பிஜேபி இல்லைன்னு சொல்றதை வேற ஆர் எஸ் எஸ் ரசிக்காது. சரி, இங்க வந்து ஆர் எஸ் எஸ் அலுவலகம் இருக்குங்க, அவங்க தனியா பத்திரிகை வச்சிருக்காங்க, விஜயபாரதம் பெரிய அமைப்பு இருக்குங்க.
ம், ம்.
நீங்க ஆர் எஸ் எஸ் ஆபீஸ்க்கு அது வந்து எங்க நாங்க எங்களோட பத்திரிகை அலுவலகத்துக்கு பக்கத்துல அங்க ஸ்பட்டாங் ரோட்ல இருந்துச்சு. ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல குண்டு வெடிப்பு நடந்தப்ப முதல்ல வந்தவர்கள நாங்களும் ஒருத்தங்க. என்னன்னா திடீர்னு ஒரு பெரிய வெடி சத்தம் கேட்டுச்சு. என்னன்னா ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல குண்டு வெடிப்புனாங்க. அவ்வளவு பக்கம் எங்களுக்கு. அடுத்த மூணாவது நிமிஷம் நாங்க அங்க இருக்கிறோம். அடுத்த ஒரு அஞ்சாவது ஆறாவது நிமிஷம் கவர்னர் வந்துட்டாரு, சென்னாரெட்டி, ஜெயலலிதா முதலமைச்சர். அவங்க வேற ஏதோ டூ டூர் ப்ரோக்ராம், அவங்க வரல. முதல் விரிசல் வந்து கவர்னருக்கும் சிஎம்முக்கும் வந்தது காரணம் இதுதாங்க. இவர் எப்படிங்க போலாம், நான் வந்து முதலமைச்சர். அவர் கவர்னர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு.
ம்.
அதாவது ஏன்னா அவர் வந்து all India politician. So R S S அலுவலகத்துல குண்டு வெடிப்புங்கிறது அகில இந்திய அளவுல எப்படி பிரதிபலிக்கும்னு அவருக்கு தெரியும். மரணம் வேற ஆயிப்போச்சு. ஸோ அவர் போலீஸ் உயர் அதிகாரிகள்லாம் கட்டளை போட்டதா அவங்க ஜெயலலிதாமாவுக்கு பிடிக்கல. ஆர்எஸ்எஸ் அமைப்பு இங்க ரொம்ப வலுவான அமைப்பு. ஆனா அவங்க வந்து வெளியில வந்து அதை காட்டிக்க மாட்டாங்க, அவங்களோட சுவாபம் அதுதான். அப்போ அமைப்பை தாண்டி ஒரு இண்டிவிஜுவல் அண்ணாமலை, அந்த அண்ணாமலை இல்லைன்னா வந்து பிஜேபி இல்லைன்னு சொல்றதெல்லாம் அவங்க ரசிக்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனா அது அண்ணாமலை கெடுதி.
இல்ல, கிட்டத்தட்ட அந்த கிட்டத்தட்ட அந்த மாற்றம் உறுதியாயிடுச்சா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா நேற்று நடந்த நிகழ்வுகள் கூட அந்த அரசு நிகழ்ச்சி மேடையில கூட நயினார் நாகேந்திரன் இடம்பெற்றிருந்தாரு, கடைசி நேரத்துல அந்த சேர் போடப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. அரசு சார்பாக வந்து சட்டமன்ற குழு தலைவராக அவர் வந்து இடம்பெற்றிருந்தாருன்னு ஒரு நியாயம் கற் கற்பிக்கப்பட்டாலுமே கூட இதற்கு முன்பாக நடந்த நிகழ்ச்சியில் அப்படி இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு, யதார்த்தமா இருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
நீங்க சொல்றது சரிதான். சட்டமன்ற குழு தலைவருக்கெல்லாம் வந்து அரசு நிகழ்ச்சிகள்ல இடம் கொடுக்கறதெல்லாம் கிடையாதுங்க. அது எம்பிக்கு இடம் கொடுத்தாலே ஆச்சரியம். பிரதமர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சி நிறைய புரோட்டோகால் இருக்கும். கடைசி நேரத்துல பிஎம் ஆபீஸ்ல இருந்து வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் எனக்கும் சொன்னாங்க. அண்ணாமலை அவர்கள் தான் அதை வந்து அப்படியான ஒரு சப்பக்கட்டு கட்டினார். நயினார் நாகேந்திரன் வந்து சட்டமன்ற குழு தலைவர் சொன்னாரு. அங்கீகாரம் பெற்ற சட்டமன்ற குழு தலைவரும் கிடையாது. ஏன்னா அங்க நாலு எம்எல்ஏ தான் இருக்காங்க.
ம்.
நயினார் நாகேந்திரன் அடுத்த தலைவருங்கிற பேச்சு பரவலா அடிபடுது. அது வந்து பிஜேபியோட உள்கட்சி விவகாரம். அவங்க தலைவர் ஆக்குவாங்களா ஆக்க மாட்டாங்களான்னு நமக்கு தெரியாது. யாரை வேணாலும் ஆக்கலாம். திடீர்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனமூர்த்தி தான் இப்போ ரெண்டு மூணு நாளா போக்கஸ்ல இருக்காரு. நிர்மலா சீதாராமன் ரஜினிகாந்தோட ஃபைண்டிங் அவரு.
ஓகே. ம்.
ரஜினிகாந்த் வந்து அவர் கட்சி ஆரம்பிக்க போறாருங்கிற அந்த பரபரப்பு இருக்கும்போது அர்ஜுனமூர்த்தி வந்து அந்த கட்சியோட தலைவருங்கிற அறிமுகத்தை பண்ணி வச்சதே ரஜினிகாந்த் தான். ரஜினிகாந்த் எவ்வளவு தூரம் பிஜேபி டாப்புக்கு க்ளோஸ்ங்கிறது அனைவருக்குமே தெரிந்த விஷயம் தான்.
ஓகே.
ஸோ இந்த ரேஸ்ல பலரும் இருக்கிறாங்க. இன்னார் தான் வருவாங்கன்னு நான் சொல்ல வரலங்க. ரேஸ்ல பலரும் இருக்கிறார்கள், பலரும் தகுதியானவர்களாகவும் இருப்பாங்க. அண்ணாமலையை விட கூட தகுதியானவர்களா இருப்பாங்க சீனியாரிட்டியில.
ம்.
அப்ப அண்ணாமலை இல்லைன்னா பிஜேபி இல்லைன்னு சொல்றது அது அபத்தம். இன்னொன்னு, எந்த கட்சியா இருந்தாலும் கூட்டணி இல்லை அப்படின்னா வந்து தமிழ்நாடு தேர்தலில் பெருசாலாம் ஒன்றும் சாதிக்க முடியாதுங்க. ஏன்னா இங்க கூட்டணி பல கூட்டணி அரசியலுங்க. அறுபத்தேழுல இருந்து நம்ம கூட்டணி அரசியல்ல இருக்கோம். Even D M K for that matter, திமுகவே தனியா நிக்கிற அளவுக்கு அவங்க வந்து அப்படி தயார் பண்றதே கிடையாதுங்களே. அவங்க அந்த கூட்டணியை கலையாம பாத்துக்கிறாங்க. கூட்டணிக்குள்ள அவங்க ஒரு நீக்கு போக்கோட நடந்துக்கிறாங்க. அப்போ புதிய கூட்டணி தான் உருவாகணும். புதிய கூட்டணி பிஜேபி அதிமுகங்கிற மாதிரி தான் இன்றைய தேதிக்கு தெரியுது. அமித்ஷா பத்தாம் தேதி வரப்போறாருன்னு நேற்றைக்கு செய்தி வந்துச்சுங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லா பத்திரிகையும் அதை கேரி பண்ணியிருக்கு. அண்ணாமலை மட்டும் அப்படியான ப்ரோக்ராம் எதுவும் இல்லை, எனக்கு தெரியாது அப்படின்றாரு.
ம்.
ஆனா அது இருக்கு. அதிமுக அலுவலகத்துக்கு அமித்ஷா போக போறாரு. என்ன காரணம்னா கூட்டணியை உறுதிப்படுத்தணும்னாங்க. அதிமுக உறுப்பினர்களுக்கு மனக்கசப்பு இருக்கு பிஜேபி கூட்டணியில. பல காரணங்கள். ஜெயலலிதாவை ரொம்ப அண்ணாமலை இப்படி பேசிட்டாரு, அண்ணாமலை நீக்க மட்டுமே அந்த மனப்புண்ணுக்கு மருந்து போடுறாரு. ஆனா அமித்ஷா மாதிரியான ஒரு டாப் பர்சன், அதாவது பிஜேபி வட்டாரத்துல டாப் பர்சன், அதிமுக ஆபீஸ்க்கு, கட்சி ஆபீஸ்க்கு போறது அப்படிங்கிறது தொண்டர்கள் மத்தியில ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தும். அது வந்து ஒரு சரியான மூவ் தான். அமித்ஷாவே பல முறை பல கட்சி அலுவலகத்துக்கு போயிருக்காருங்க. நிஷாந்த் பார்ட்டி ஒரு சின்ன பார்ட்டி, அந்த அலுவலகத்துக்குலாம் அவர் போயிருக்காரு. அவர் உத்தரப்பிரதேசத்தோட ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கும்போது. அப்ப அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவும் கட்சி அலுவலகங்களுக்கு போயிருக்காங்க. பாமக ஆபீஸ் தேனாம்பேட்டை ஆபீஸ்க்கு போகும்போது, வன்னியர் தேனாம்பேட்டை ஆபீஸ் போகும்போது மாடி ஏறணுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறினாங்க.
ம், ம்.
எனக்கே நல்லா ஞாபகம் இருக்கு, நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அதை. அது ஈவன் வாழப்பாடி ராமமூர்த்தி ஆபீஸ் போனாங்க. தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ் ஒரே ஒரு சீட்டு தான் அவங்க அவங்களுக்கு தொண்ணூத்தி எட்டுல. அதுக்கு போனாங்க. பெசன்ட் நகர்லயோ அந்த அடையார்கிட்ட இந்திரா நகர்லயோ அந்த ஆபீஸுங்க, ஒரு வீடு தான், ஆபீஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, வீடு தான். அப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, தொண்டர்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பு ஏற்படுத்துறதுக்கு, நெகிழ்ச்சி ஏற்படுத்துறதுக்கு தலைவர்கள் வழக்கமாக கடைபிடிக்கிற உத்தி தான்.
ம், தி- அன்றைய தினம் தான் தேசிய தலைவர் அறிவிக்க போறாங்கன்ற அந்த செய்தியும் இருக்கு.
தேசிய தலைவர் வந்து அவங்க ஒரு அதுக்கான ஒரு கன்வென்ஷன் இருக்குங்க, அதுபடி தான் அறிவிப்பாங்க. அதுக்கு முன்னாடி எல்லா மாநில தலைவர்களும் அறிவிக்கப்பட்டிருக்கணும். மாநில தலைவர்கள் கூட தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க பிஜேபியில.
ம்.
அப்போ மாநில தலைவர்கள் அறிவிப்புங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாநிலத்துல மாநில தலைவர் அறிவிப்பு இன்னும் நடக்கல, தமிழ்நாடு உட்பட. கேரளாலாம் இப்பதான் போட்டாங்க. அப்போ மாநில தலைவர் அறிவிப்பு அநேகமாக இன்றோ நாளையோ அதுக்குள்ள அது முடிந்துதான் ஆகணுங்க. அதுக்கு பிறகு வந்து அமித்ஷா வருகை பத்தாம் தேதி இருந்தால் அதுக்குள்ள வந்து தேசிய தலைவருக்கான அந்த கூட்டம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பத்தாம் தேதியை ஒட்டி நடக்கும்னு சொல்றாங்க. இப்போ அண்ணாமலை தலைவராக இருக்கலாம், இல்ல இல்லாமல் போகலாங்க. பிஜேபி இருக்கும்ல, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஆளுங்கட்சி, அதுக்கு பிறகு வந்து பல மாநிலங்கள் ஆளுங்கட்சியா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது காங்கிரஸ் கட்சி செய்யற தவறுகளை எல்லாம் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிறகு பிஜேபி ஆட்சி மாதிரி தான் தெரியுது. அப்படித்தானே தெரியுதுங்க.
ம்.
இருநூறு சீட்டு மேல ஜெயிக்கக்கூடிய ஒரு தகுதியோ இல்ல அந்தஸ்தோ, அரசியல் அந்தஸ்தோ வடநாட்டுல பிஜேபி தவிர வேற யாருக்கு இருக்கு? காங்கிரஸ் தனியா ஜெயிக்க முடியாதுங்களே. அப்போ பீகார் தேர்தல் வருது அடுத்தாப்புல, அதுல சகல பிரயோக அதிகார பிரயோகமும் பண்ணுவாங்க. அப்போ பிஜேபி வந்து இருக்கும், அண்ணாமலை இருக்கலாம், இல்லாம போகலாங்க, அது வேற விஷயம். இல்ல யார் வேணாலும் இருக்கலாம், இல்லாம போகலாம், இண்டிவிஜுவல்ஸ். கட்சி இருக்கும். அப்ப கட்சி இருக்கும்போது மாநில தலைவர் அண்ணாமலையே தொடர்றதா வச்சுக்குவோமே, எத்தனை வருஷம் தொடர்ந்துருவாரு? ஒரு ரெண்டு வருஷம் இருப்பாரா? அதுக்கு பிறகு அப்புறமும் மாத்தத்தானே செய்வாங்க. சி தேசிய கட்சியில மாநில தலைவர் பதவி நிரந்தரம் கிடையாது. அப்ப நீங்க தமிழ்நாடு அரசியலுக்குள்ள எவ்வளவுதான் நீங்க ஒரு புகழையும் பேரையும் தேடி வச்சிருந்தாலும் உங்களை மாத்தின பிறகு அது கிடையாது. இப்ப தமிழிசை அவர்கள் அஞ்சு வருஷம் இருந்தாங்க, பெரிய அளவுக்கு சுற்றுப்பயணம் எல்லாம் போனாங்க. கவர்னர் பதவி கிடைச்சு அவங்க போகும்போது தமிழ்நாடு பிஜேபி இதை ராஜினாமா பண்ணிட்டு போனாங்க. அதுக்கு பிறகு இப்ப மாநில அரசியலுக்கு அவங்க வர்றதுக்கு எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்றாங்கிறத நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். இது தேசிய கட்சியோட சுபாவங்க.
ம்.
காங்கிரஸ் கட்சியிலையும் நீங்க இப்படி பார்க்கலாம். வாழப்பாடி ராமமூர்த்தி மூப்பனார் வந்து முதல்வர்னு எண்பத்தி ஒன்பதுல பெரிய அளவுக்கு பிரச்சாரங்க. ராஜீவ்காந்தி சோனியா காந்தி பத்து முறைக்கு மேல வந்தாங்க. இருபத்தாறு சீட் ஜெயிச்சாரு, எம்எல்ஏ சீட்டு. அது ஒன்றும் சாதாரண அற்ப சொற்பமான வெற்றி கிடையாது. அதுக்கு பிறகு அடுத்த சில மாதங்கள்ல மக்களவை தேர்தல் வரும்போது அதிமுகவோட கூட்டணின்னு முடிவு பண்ணிருது காங்கிரஸ். பெரிய அளவுக்கு அதிமுக ஜெயலலிதா அவர்களையும் ஜானகி அம்மாளையும் விமர்சனம் பண்ணித்தாங்க எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தல் நடந்தது காங்கிரஸ் கட்சி. அது எல்லாத்தையும் மறந்துட்டு கூட்டணி வச்சாங்க. ஜெயலலிதாவும் அதுக்கு தயாராக தான் இருந்தாங்க, அந்த கூட்டணிக்கு தயாராக தான் இருந்தாங்க. ஏன்னா அங்கே வந்து திமுக ஆட்சி, திமுக ஆட்சிங்கும் போது அதுல ப்ரெஷர் இருக்கு. காங்கிரஸ் கட்சியும் தயாராக தான் இருந்தது. முன்னதாக என்ன நடந்தது? ராஜீவ்காந்தி வந்து பிரதமர், ஜெயலலிதா அவர்கள் வந்து கண்ணில் அடிபட்டு ஒரு லாரி விபத்துல கண்ணில் அடிபட்டு ரெண்டு தேவி மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருந்தாங்க. டக்குன்னு அவரு அன்னௌன்ஸ்டு ப்ரோக்ராம்ங்க. திடீர்னு அங்க நின்றுட்டு இருக்கோம் தேவி மருத்துவமனையில பெரிய கான்வாயெல்லாம் வருது, பிரதமர் வந்து இறங்குறாரு, பார்க்க வந்தேன் அப்படின்னு. தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய நெகிழ்ச்சி வந்துருச்சு. அதுல சி தொண்டர்கள் மத்தியில உங்களுக்கு இணக்கத்தை ஏற்படுத்தணும். தலைவர்கள் கை குலுக்கிட்டாலாம் கூட்டணி வெற்றி பெறாது. அது வந்து எமோஷனல். அதுவும் குறிப்பா அதிமுக தொண்டர்கள் எமோஷனல் ஜாஸ்திங்க. அப்ப அமித்ஷா அது அவருக்கும் தெரியும் அந்த அரசியல். ஸோ எது வேணாலும் செய்வார். அப்ப டக்குன்னு வந்து அதிமுக ஆபீஸ் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்ல போகாம அமித்ஷாவே வரலைன்னாலும் அதை பத்தி அவங்களுக்கு ஒண்ணு இல்லை. அந்த கூட்டணி பால அவங்க தள்ளி விட்டாங்க. இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி வருமா வராதான்னு ஒரு தேர்தல் நடத்துனீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வரும்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ நாளைக்கு வராம போயிருச்சுனாலும் அதிமுக அது வந்து பெரிய இடைஞ்சலா இருக்கும். ஒரு மாதம்
ஆனா இவங்களும் மறுக்கல.
மறுக்கல எடப்பாடி பழனிசாமிங்க கூட்டணியை பற்றி தேர்தல் நெருங்கி வரும்போதுதான் முடிவு சொல்லுவோம்னு சொல்றாரு.
அண்ணா அண்ணா ம்.
அது கரெக்டு தான். எது கூட்டணி? தொகுதி பங்கீடு. கூட்டணிங்கிறது உறவு, அரசியல் உறவு. அது அனுமானம், அனுமானத்துல தொடங்குது. எப்போ வந்து கூட்டணி நிரந்தரமாகும், எப்போ கூட்டணி வந்து உறுதியாகும்? அந்த கையெழுத்து போட்டு ஒரு ஒப்பந்த பத்திரம் மாதிரி ஒன்றை காட்டுவாங்க எல்லாத்தையும். அது என்ன பெரிய ஸ்டாம்ப் பேப்பர்ல ரிஜிஸ்டர் பண்ணதா? சும்மா வந்து அது ஒரு மரபு மாதிரி வச்சிருக்காங்க. அதுல சீட்டு இருக்கும். ஸோ சீட்டு வந்து முக்கியம். இன்னென்னவுக்கு இத்தனை இத்தனை, அதுக்கு பிறகு இன்னென்ன சீட்டுன்னு முடிவு பண்ணணும். நம்பர் தான் முதல்ல முடிவு பண்ண முடியும். அப்புறம் இன்னென்ன சீட்டுன்னு முடிவு பண்ணணும். இது எல்லாமே தேர்தலுக்கு முந்தி தான் நடக்கும். பட் உறவு மலர்கிறதா மலரவில்லையா, இதானே கேள்வி.
ம்.
திருமணம் தாலி கட்டினா அது திருமணத்தை அன்னைக்கு முகூர்த்த நாள் அன்னைக்கு தான் நீங்க முடிவு பண்ண முடியும். ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து நீங்க உறுதி செய்யணும்ல, மேட்ரிமோனிலையாவது பார்க்கணும்ல.
ம்.
இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதுவே தான் அண்ணாமலைக்கு ஒத்து வராத விஷயமாச்சு. அதான் இதோட சிக்கல்.
இப்ப நே- நேற்றைய நிகழ்வுகள் கூட வந்து அரசியல வந்து எல்லா நிகழ்ச்சிகளுமே எல்லா செயல்களுமே வந்து நியூஸ் ஆக்கப்படும், கவனிக்கப்படும். நேற்று பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து பிரதமர் அவர்களை வழி அனுப்பி வைத்தாரு. அப்போ அவர் போட்டிருந்த மாஸ்க் எப்படி கடந்த காலங்கள்ல வந்து ஸ்டாலின் வெள்ளக்கொடை பிடிச்சிருந்தாரு, வெள்ளக்கொடை வேந்தன்னு எடப்பாடி கிண்டல் பண்ணாரு. இப்போ அவர் கருப்பு மாஸ்க் போட்டிருந்தாரு அப்படின்ற இதெல்லாமே கூட ஒரு செய்தியாக்கப்படுது, நியூஸ் கார்டாக போடப்படுது. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
அதுல வந்து எதிர் பிரதமர் வழி அனுப்ப போகும்போது யாரும் எதிர்ப்பை காட்ட மாட்டாங்க. பொதுவாக எதிர்ப்பை காட்டுறதுன்னா வரும்போது தாங்க காட்டுவோம், போகும்போது எப்படி காட்டுவோம்?
ம். ம்.
வரும்போது கருப்பு கொடி காட்டுறதை அப்படி செய்வாங்க.
ம்.
அதுல பெரிய ரீடிங் இருக்கிறதா எனக்கு தெரியல.
ம்.
ஆனா முதல்வர் வரவேற்க போகல, முதல்வர் வழி அனுப்ப போகலங்கிற அந்த குற்றச்சாட்டு அது அபத்தம். என்னன்னா தமிழக அரசின் சார்பாக நிதியமைச்சர் அப்புறம் வந்து பிடிஆர் ரெண்டு பேரும் அந்த நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறாங்க, மேடை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறாங்க, விமான நிலைய நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறாங்க. ஸோ அதோட அது அந்த பிரச்சனை முடிஞ்சது. அண்ணாமலை அவருடைய அரசியல் எதிர்காலம் இது வந்து உண்மையிலேயே இவ்வளவு பெரிய டிஸ்கஷன் வர்றதே அண்ணாமலை கிடைச்ச அதிர்ஷ்டம் தான். நாலு வருஷம் பாலிடிக்ஸ்ல
அவர் கூட செருப்பு போடாம இருக்காரு பாருங்க, அவ்வளவு பயபக்தியா மோடியின் மீது இருக்காரு அப்படின்லாம் கூட பேசுறாங்க.
அண்ணாமலையை தான் நான் ஏதோ அறுபடை வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அது வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன், அது இப்ப திமுக ஆட்சி அகற்றும் வரையே நம்ம சொன்னாரு அப்படின்னா நீங்க ஆயுசு பூரா செருப்பு போட முடியாதுன்னு கூட நிறைய பேர் கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களே.
ஆமா. ம். ஆமா.
செருப்பு அதாவதுங்க, இதெல்லாம் வந்து வெறுப்பு அரசியல் தான் விதைக்கிறது. அவங்க செருப்பு அரசியலுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் கிடையாது, சாட்டை அரசியலுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம்.
சாட்டையால தன்னை தானே அடிச்சுக்கிறதெல்லாம் உண்மையிலேயே ஆர்எஸ்எஸ் நண்பர்களுக்கு பிடிக்கல. சீனியர் லீடர்ஸ் எனக்கு நெருங்கிய பரிச்சயம் உள்ளவங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்க, அவங்கெல்லாம் ரொம்ப முகசுழிப்பாயிட்டாங்க. என்னங்க இதெல்லாம் போய் இப்படி பண்ணிட்டு, அதாவது அவங்க எல்லாமே ஒரு சித்தாந்தவாதிகளுங்க. நமக்கு அவங்க சித்தாந்தம் பிடிக்காம இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க சித்தாந்தத்துல உறுதியா இருக்காங்க, அதுல இருந்து இம்மி அளவு கூட விலக மாட்டாங்க, கருணை கூட கிடையாது அதுல. அந்த சித்தாந்தம் அதுதான், ரொம்ப கடினமா இருப்பாங்க அவங்கெல்லாம். அதெல்லாம் முகசுழிப்போடு தான் பார்த்தாங்க, அதான் உண்மை. அப்போ அண்ணாமலை ஏன் இப்படி எல்லாம் பண்றாருன்னா தன்னை தானே ப்ரொமோட் பண்ணிக்க தான் பண்றாரு. அண்ணாமலையோட ஆடியோ வீடியோ அரசியல்ல அவுட் ஆகி போன பிஜேபி லீடர்ஸ் எத்தனை பேருங்க? தமிழ்நாடு பிஜேபியில் இருக்க முக்காவாசி பேர் அவர் ஓரம் கட்டினாரு. எல்லாமே என்ன ஆடியோ வீடியோ. ஆடியோ வீடியோனா அது தனி மனித பலவீனத்தை தானே எக்ஸ்போஸ் பண்ணி வந்தாரு. தனி மனித பலவீனம் தமிழ் இந்தியால எத்தனை அரசியல்வாதிகளுக்கு இருக்கு, அதை யாரும் அரசியலுக்கு பயன்படுத்த மாட்டாங்கல்ல. அண்ணாமலை பயன்படுத்தினாருங்க. அப்படிதான் பல பேர் போனாங்க, காணாம போனாங்க. இப்ப அண்ணாமலை காணாம போன போக வேண்டிய பட்டியலுக்கு வந்துட்டாரு, அவ்வளவுதான்.
நிர்மலா சீதாராமன் பல பேரை கூப்பிட்டு பேசுறாங்கல்ல, அவங்க என்ன பேசுனாங்களா நமக்கு தெரியாதுங்க, அது தனிப்பட்ட அறையில பேசுனாங்க.
ஆமா. ம்.
ஆனா யூகங்கள் வரத்தான் செய்யும். ஆனாலும் நிர்மலா சீதாராமன் உண்மையிலேயே மாநில தலைவர் மீதோ இல்ல தமிழ்நாடு பிஜேபி அதுல மாநில தலைவர் இருக்கும்போது அவரை வச்சு பேசணும்னு அப்படியான ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஐடியா தெரியாமலா இருப்பாங்க. அவங்களும் டெல்லி பாலிடிக்ஸ்ல எத்தனை வருஷம் she was spokes பர்சனுங்க பிஜேபிக்கு, சக்சஸ்ஃபுல் ஸ்போக்ஸ் பர்சன்.
ம்.
அவங்களோட ப்ரெஸ் மீட் எல்லாம் டெல்லி பத்திரிகையாளர் ரொம்ப லைக் பண்ணுவாங்க, ஷார்ப்பா இருக்கும், எல்லாமே டேட்டா அனாலிசிஸோட இருக்கும். அது பிறகுதான் இந்த பதவிகள்லாம் அவங்களுக்கு வந்துச்சு. இந்தியாவோட இன்றைக்கு நிதியமைச்சருங்க, இதுக்கு முன்னாடி அவங்க வகித்த பதவி எல்லாமே பெரிய பதவி. அப்ப கிட்டத்தட்ட இத்தனை வருஷமா டெல்லி அரசியல்ல ஊர்னவங்களுக்கு ஒரு மாநிலத்துக்கு வரும்போது மாநில தலைவரை எல்லா கூட்டத்திலையும் கூட வச்சுக்கிடணும் அப்படின்னு தோணாம இருக்குமா?
ம்.
தோணும்.
கரெக்ட். ஆமா.
ஏன் வைக்கல? ஏன் வைக்கலன்னா இவரை இவரை பொறுத்தவரையும் அங்க நல்ல அபிப்பிராயம் இல்லை.
செங்கோட்டையன் அவர் வந்து சந்திக்கிறாரா இல்லையா? டெல்லி போனதும் சில பேர் வந்து புரளின்றாங்க, புகழேந்தி எல்லாம் வந்து அவர் போகவே இல்லைங்க, அவர் வந்து அவருடைய பேச்சு இருக்கட்டுமேன்றது.
டெல்லி தான் படம் வந்து
ம். ம்.
சரி, டெல்லி அவர் வந்து அமித்ஷாவை தாங்க பார்க்கல, நிர்மலா சீதாராமனை பார்த்து பேச்சு வந்துருச்சு.
ம்.
செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவரோட பாயிண்ட் என்னன்னா எல்லாரும் ஒன்னா இருக்கணும், அப்பதான் அதிமுகவுக்கு பலம்னு நினைக்கிறாரு. குறிப்பா திருமதி சசிகலா அவர்கள் ஜெயலலிதா அவர்களோட டூர் ப்ரோக்ராம் ஃபைனலைஸ் பண்ற காலகட்டத்தில இருந்து எனக்கு நல்லா தெரியுங்க அந்த போயஸ் கார்டன் மூவ்மெண்ட். திருமதி சசிகலா அவர்கள் தான் அதுல வந்து தீவிரம் காட்டுவாங்க. செங்கோட்டையன் கட்சி சார்பாக அவர் வருவாரு. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு பெரிய புரிதல் இருந்துச்சு, காலங்காலமாவே இருக்கு. அவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அப்ப அவங்க வந்து அதிமுகவுக்கு வரணும் அப்படின்னு அவர் விரும்புறாரு. அதுல வந்து கொஞ்சம் ஓட்டு வங்கி உயரும், கோபமா இருக்கிற முக்குலத்து மக்கள், அதாவது செம்பியமரவர்கள்னுங்க, நீங்க ராஜபாளையம் தாண்டி தலாபுரம் போனீங்கன்னா சேத்தூர் ஜமீன் வரும். அதுல இருந்து கிட்டத்தட்ட வள்ளியூர் வரைக்கும், அதாவது நாகர்கோவில் பார்டர் வரைக்கும் சிங்கம்பட்டி ஜமீன் வரிசையா அவங்க வந்து செம்பிய மறவர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது முக்குலத்தோர்ல ஒரு உட்பிரிவு. அவங்க வந்து பெரிய அளவுக்கு அவங்க சசிகலா அவர்களை வந்து பெரிய அளவுக்கு மரியாதை வச்சிருக்காங்க. அதாவது ஐகான். சில நேரங்கள்ல வந்துங்க சில கம்யூனிட்டிஸுக்கு ஐகான் வந்துடும், அதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது.
ம்.
அவங்க பல காரணங்களால செஞ்சு கொடுத்துருவாங்க. இத்தனைக்கு இவங்கெல்லாம் மன்னார்குடியை சேர்ந்தவங்க, இவங்க வந்து வேற உட்பிரிவு இருந்தாலும் இந்த செம்பிய மறவர்கள் அவங்கள ரொம்ப லைக் பண்றாங்க. அது வருங்க ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு, தமிழ்நாடு ஆவரேஜ் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வரும். அப்ப அது தேவைன்னு செங்கோட்டையன் ஒரு கணக்கு போடுறாரு.
ஓகே.
அது தேவைதான், உண்மையிலே தேவைதான். அப்ப அதிமுக ஒற்றுமைப்படணும். சரி, டிடிவி ஸ்டாண்டு வேறங்க, தனி கட்சி வச்சிருக்காரு, தனியா வந்து கூட்டணி இருந்தா போதும் அவரை பொறுத்த வரைக்கும். ஓபிஎஸ் வந்து கண்டிப்பாக வந்து அதிமுக வரணும்னு விரும்புறாரு, எடப்பாடி அதை எதிர்க்கிறாரு. ஓபிஎஸ் வர வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா சசிகலாவை மட்டுமாவது நீங்க சேர்த்துக்கணுங்கிறது டிமாண்டா இருக்கு. இதுதான் உண்மையான ரீசன்.
நன்றி சார், நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.